ப- பத்திரிகை நண்பர்களுக்கு காலை வணக்கம். மாரத்தான் போட்டி மெ- மெட்ராஸ் ரவுண்ட் டேபிள் சார்பாக Charge B Chennai Runs two thousand twenty five M R T one initiative அப்படின்ற இந்த மேரத்தான் பந்தயத்தை அவங்க வந்து வருஷ வருஷம் நடத்திட்டு வராங்க. வெவ்வேறு கேட்டகரியில் மூணு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், இருபத்தோரு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், அப்புறம் வந்து ஸ்பெஷலி சேலஞ்ச் அவங்களுக்கும் தனியாக ஒரு கேட்டகரியில் நடத்திட்டு இருக்காங்க. வருஷ வருஷம் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. பன்னெண்டாயிரம் பேர் இதில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, முன்பதிவு பண்ணி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவங்களுடைய ஆர்வத்தை பார்க்கும்போது. இந்த மேரத்தான் போட்டி அவங்களுடைய ஹெல்த்துக்கு, அவங்க கொடுக்குற விளையாட்டிற்கு, உடல் தகுதிக்கு அவங்க கொடுக்கின்ற அந்த முக்கியத்துவத்தை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி. வருஷம் வருஷம் நடத்திட்டு வராங்க. இந்த வருஷம் நான் கலந்துக்கிட்டு அந்த போட்டியை துவங்கி வச்சிருக்கிற அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுக்கு இந்த நேரத்தில் மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். கலந்துக்கிட்ட அனைத்து பொதுமக்கள், பெண்கள், மாணவர்கள் அனைவருக்கும், அதுமாதிரி மா இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்காக தனியாக ஒரு போட்டி நடத்த போகிறாங்க. அவங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
சார், SIR அவசர அவசரமா தேர்தல் ஆணையம் செய்ய நினைப்பதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
ஏற்கனவே அதான் பல மாநிலங்களில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பீகார் மாநிலத்தில் என்ன நடந்திருக்குங்கிறத நீங்களே பத்திரிகை நண்பர் நீங்களே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறீங்க. இன்றைக்கி அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையில் இன்றைக்கி கூட இருக்கின்றது. அதில் அனைத்து கட்சி தலைவருடைய கருத்துக்களையும் முதலமைச்சர் கேட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவார். குறிப்பாக தான் எங்கெங்கே தேர்தல் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு, அதாவது ஒன்றிய பாஜக அரசுக்கு எது எது சாதகமாக இருக்கோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் நீக்குகின்ற அந்த பணிகளை வெளிப்படையாகவே அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. இதற்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். தொடர்ந்து அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு இந்த வெல்வதற்கான அந்த வாய்ப்பு கடந்த பல வருடங்களாக பாஜகவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. மக்கள் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. எனவே இதில் எப்படியாவது அந்த இதை பயன்படுத்தியாவது அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. நான் அதுதான் எங்களுடைய கருத்து.
சார், நேத்து அதிமுக சார் நேத்து அதிமுகல இருந்து சீனியர் மூத்த முன்னாள் அமைச்சர் வந்து நீக்கப்பட்டிருக்காரு.
இதுக்கு வந்து நான் எப்படிங்க கருத்து சொல்ல முடியும்? அது அவங்க இயக்கம், அது அவங்களுடைய பொதுச் செயலாளர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி அவர்கள் தான் இதுக்கு தான் சொன்னேன் நான், அவர் தான் என்றைக்குமே நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் நான் சொன்னதுதான் காரணம்.
சார், பல இடங்கள்ல மான்சூன் ப்ரிப்பரேஷன் நீங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறீங்க கடந்த ஒன் வீக்கா. சென்னையில ரோடு ஒர்க்ஸ் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? எப்போ முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்க?
அதாவது செய்தி தொலைக்காட்சிகளில் எந்த செய்திகள் வந்தாலும், சோஷியல் மீடியாவில் எந்த செய்திகள் வந்தாலும், இல்லை தொடர்ந்து இப்போ ஆரம்பிக்கல. நாங்கள் கடந்த ஒரு நான்கு மாதங்களாகவே நான்கு மாதங்களுக்கு முன்பே முதலமைச்சர் தலைமையிலே வந்து அனைத்து அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், மேயர், துணை மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வர வர வச்சு ஒரு கண்டினியூஸாக இது மீட்டிங்ஸ் நடத்திட்டு இருக்கோம். இந்த இந்த வருஷம் கிடையாது கிடையாது இப்போ கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாகவே இதை நாங்கள் வந்து முதலமைச்சர் வந்து இதை வந்து வலியுறுத்திட்டு இருக்காரு. இந்த வருஷம் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம்.
ரெண்டு மூன்று நாள் நல்லா மழை பெஞ்சது, இப்போ விட்டுருக்கு. இந்த ரோட் பேட்ச் ஒர்க்ஸ்லாம் வந்து இப்போ மழை விட்டதுனால இந்த கடந்த மூணு நாட்களாக எல்லா இடத்துலையும் வேகமாக போயிட்டுருக்கு. மற்றபடி டபிள்யூஆர்டி ஒர்க்ஸு, அப்புறம் வந்து இவங்க நகராட்சியுடைய ஒர்க்ஸு, கார்பரேஷனுடைய ஒர்க்ஸு எல்லாமே களத்தில் பார்க்கும்போது எனக்கு நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மக்கள் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. எங்கே போனாலும் இந்த ஒரு ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுறாங்க. அந்தந்த பிரச்சனையை அங்கங்கே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ செஞ்சு கொடுக்குறோம். இன்னும் அடுத்து ஒரு வாரத்துக்கு மழை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. எங்கள் ப எங்கள் சைட்லேருந்து, அரசு சைட்லேருந்து அனைத்து ஒர்க்கும் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பொதுமக்களும் அவங்களுடைய ஆலோசனைகளை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய பணி நியமனத்துல முறைகேடு நடந்ததா இடி டிஜிபி லெட்டர் கொடுத்திருக்காங்க.
இல்லை, அது சம்மந்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. எது இருந்தாலும் இது பழிவாங்க நோக்கத்தோடு போ இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இதை நாங்கள் சட்டப்படி சந்திக்க தயாராக இருக்கின்றோம் இருக்கின்றோம்.
சார், கரூர் சம்பவத்துல தனிப்பட்ட நபர் மட்டும் பொறுப்பு கிடையாது அப்படின்னு அஜித்குமார் வந்து சொல்லியிருக்காரு.
இதுக்கு ஏற்கனவே முதலமைச்சர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்காங்க. நானும் இதுக்கு ஏற்கனவே தெளிவாக பேட்டி கொடுத்துருக்கிறேன். இதுக்கு உண்மையாக யார் பேட்டி கொடுக்கணுமோ, இன்னும் நீங்கள் அவரை பேட்டி எடுக்க முயற்சி எடுக்கலையா, இல்லை பேட்டி கொடுக்க விரும்பலையா அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னும் சிபிஐ என்கொயரி போட்டு போட்டிருக்கிறாங்க, நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதுக்கு நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. இன்னொன்று, அவர் திரு அஜித் சாருடைய பேட்டியை நான் முழுசாக இன்னும் பார்க்கல. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன், முழுசாக இன்னும் பார்க்கல. அதனால் அதுக்கு கருத்து கருத்து கூற விரும்பல. அது சொன்னது அவருடைய சொந்த கருத்து. அது எந்த கருத்தாலும் அது பாராட்டத்தக்கது தான்.